எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்னடா பில்லுங்கையுமா நின்றுட்டு இருக்கிறேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, மணி சரியா ஆறு மணி ஆயிடுச்சுங்க சாயந்தரம். kannukutty கொண்டு வந்து மாட்டுச்சாலையில கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது காடிக்கு வந்து பில்லு போடணுங்க. அதனாலதான் பில்லு பிடிங்கி வச்சிருக்கிறாங்க அம்மா. சரி அதை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் காடிக்கு பில்லை போட்டு kannukutty பிடிச்சிட்டு வந்துடலாங்க. பில்லு போட்டாச்சுங்க காடிக்குங்க. நீ போய் kannukutty பிடிச்சிட்டு வந்துடலாங்க. kannukutty வந்துங்க இப்போ வடக்கால கட்டி இருக்குதுங்க. நம்ம வந்து இப்போ வீட்டுக்கிட்ட மாட்டுச்சாலை கட்டி நின்று இருக்கிறோமுங்க. வாங்க போய் இப்படியே பிடிச்சிட்டு வந்துடலாம். என்ன இப்போ அந்த kannukutty வரையிலேங்க நாய் வந்து பாருங்க, நாய் கட்டிக்குது பாருங்க. நாய் வந்து உங்களுக்கு உழைக்குங்க. எப்பவுமே எங்க தோட்டத்துலங்க கண்ணுக்குட்டிக்கும் நாய்க்கும் வந்து ஆகாதுங்க. எங்க தோட்டத்துல வந்து இந்த காட்டு பன்னிகள் வந்து அதிகமா வந்து நடமாடிட்டு இருக்குதுங்க. இப்போ kannukutty வாங்கின அப்படி இருந்துங்க. இந்த kannukutty பார்த்து நாய் என்ன பண்ணுது அப்படின்னா இது காட்டு பன்னின்னு நினைச்சிருதுங்க. காட்டு பன்னியவே உங்களுக்கு மைண்ட்ல வச்சுட்டு kannukutty பார்த்து ஒலை ஒலைன்னு உழைக்கிறதுங்க. இப்ப பாருங்க, நான் வந்து kannukutty புடிச்சிட்டு வர்றேன். இப்ப நாய்க்குட்டி வந்து எப்படி உழைக்குதுன்னு வந்து நீங்களே வந்து லைவா வந்து பாக்கலாமுங்க. டேய் நரீஷ், நான் போய் kannukutty வந்து புடிச்சிட்டு வர்றேன். என்ன நீ வந்து உழைக்க கூடாது, புரிஞ்சுதா? வர்றது பன்னி கிடையாது, பன்னி கிடையாதுடா, kannukutty, நம்ம வளர்த்துற kannukutty, சரியா? டேய், இது பேருங்க நரீஷுங்க. நம்ம வீடியோவை ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் இது பேர் நரீஷ். ஏன் வந்து இதுக்கு நரீஷ்னு பேர் வச்சேன் அப்படின்னா வந்து இதோட கண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா செங்கண்ணா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து நரியோட தோற்றத்துல வந்து இருக்குங்க. அதனாலதான் நான் வந்து நரீஷ்னு வச்சிருக்கேங்க. டேய், நான் போய் இப்போ kannukutty புடிச்சிட்டு வர்றேன். எங்க உழைச்சின்னா வச்சுக்கோ, அவ்வளவுதான். குறும்பு பண்ணக்கூடாது. kannukutty காடிக்கு கொண்டு வரையிலிங்க எப்பவுமே வந்து தண்ணி காட்டி தான் வந்து கொண்டு வருமுங்க. பக்கெட்ல வந்து தண்ணி வந்து வச்சிருக்கிறனுங்க. kannukutty வந்து ஒரு வருஷத்து kannukutty அப்படிங்கறதுனால இந்த ஒரு பக்கெட் தண்ணியே அது குடிச்சா வந்து போதுங்க. இவ்வளவுதான் அது வந்து குடிக்குமுங்க. சரி வாங்க இப்ப இதை எடுத்துட்டு போயிங்க. kannukutty பாருங்க அங்க வந்து கட்டி இருக்குது, உங்களுக்கு தெரியுதுங்களா? அதை வந்து அதுக்கு வந்து நம்ம இப்ப வந்து தண்ணி வந்து வைக்கணுங்க. இந்தாடா குடி. தண்ணியெல்லாம் நம்ம kannukutty ஃபுல்லா குடிச்சு போடுங்க. இந்த பருத்தி கொட்டை தான் வைக்கணும், புண்ணாக்கு தான் வைக்கணும், தவிடு தான் வைக்கணும், பெல்லட்டு தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே வந்து நம்ம kannukutty வந்து கிடையாதுங்க. ஆஹ் பச்சை தண்ணி வச்சாலே உங்களுக்கு வந்து ஜம்முன்னு குடிச்சு போடுமுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இது பேர் தான் வந்து சின்ன நரீசுங்க. ரொம்ப சாதுவான கண்ணுக்குட்டிங்க. அது வந்து புடிச்சிட்டு வரையில சாதுவா இருந்ததுங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல நான் வந்து இதை வந்து நான் வந்து மாட்டுச்சாலைக்கு கூட்டிட்டு போறேன் இல்லைங்க, என்ன வேலை காட்டுதுன்னு பாருங்க. இளம் கன்று பயம் அறியாதுங்க. அதனால எல்லாம் குழந்தை கண்ணு தானுங்க உங்களுக்கு. அதனால வந்து சேட்டை வந்து ஃபுல்லா காட்டுமுங்க. இப்ப எப்படிதான் குதிக்கும்னு பாருங்க. இதுக்குன்னா வந்து மூக்கணம் வந்து இன்னும் உங்களுக்கு குத்துலீங்க, சரிங்களா? அதனால வந்து உங்களுக்கு அப்படித்தான் வந்து சேட்டை பண்ணும். இப்போ தண்ணி வந்து குடிச்சிருச்சுங்க. முக்கா பக்கெட்டு தான் வந்து குடிச்சிருக்குதுங்க. கா பக்கெட் வந்து குடிக்கல. ஏன்டா போதுமாடா உனக்கு? முக்கா பக்கெட் தான் குடிச்சிருக்கிற, வயிறு நம்பிடுச்சா உனக்கு? அதுக்குள்ளையா எல்லாம் மேஞ்ச வயித்தை நப்பிட்டியா? சரி, மணி ஆறு மணி ஆகுது, நம்ம நீ மாட்டுச்சாலைக்கு போலாமா?
ஆ, உன்னை நிறைய வேலை எனக்கு இருக்குது. உன்னை கொண்டு போய் உன்னோட பெட்ரூம்ல சேர்த்திட்டு நான் போய் என்னோட வேலையில நான் பாக்குறேன். போலாமா? ம் சரிங்க, இதை அவுத்துடலாங்க அப்படியே. எங்காவது உன்னோட சேட்டைகளை காமிச்சின்னா வச்சுக்கோ, இந்த குதிக்கிறது, ஓடுறது, ஒடியாடுறது, என்ன இதையெல்லாம் காமிக்க கூடாது, புரிஞ்சுதா? டேய், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன். பாருங்க, நாய் உழைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. என்ன சேட்டை பண்ணுது பாருங்க. காட்டு பண்ணின்னு நினைச்சிருச்சுங்க. உன்னை பார்த்து அவன் காட்டு பண்ணின்னு நினைச்சிட்டு உழைச்சிட்டு இருக்கிறான். நீ காட்டு பண்ணியாட்டவா இருக்கிற? ஆ? வா. டேய், இந்த சேட்டை தான் பண்ணக்கூடாதுங்கிறது. என்ன பில்லு போட்டிருக்குது தின்னு. இன்னைக்கு வந்து குதி வந்து கொஞ்சம் கம்மியா தான் குதிச்சுதுங்க. இதா ஃபுல்லா எடுத்து இற-, இறைச்சாச்சுங்க. இப்படி போட்ட பிள்ளைங்க இப்படி இறைச்சா அப்புறம் நீ என்ன பண்றது? இதெல்லாம் நீ நம்ம தான் வந்து பொறுக்கி போடணும். ஏன்னா டேய், இப்படி இறைச்ச அப்படின்னா எப்படிரா? ம் சரிங்க, கட்டிடலாங்க. நான் எப்பவுமே மாடு வந்துங்க கொஞ்சம் லூஸ் விட்டு தான் கட்டுவனுங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து கால்நடைகளுங்க, சரிங்களா? ஒரு ஈ கடிக்குது, கொசு கடிக்குது அப்படின்னா வந்து நம்மளுங்களா மனுஷனுங்களா கை வச்சு சொரியறதுக்குங்க இதுக்கு ஒண்ணும் இருக்காது இல்லைங்களா? தலை இப்படி அப்படின்னு ஆட்டிதான் வந்து சொரியுங்க. அதனால வந்து கொஞ்சம் கேப் கொடுத்து கட்டிட்டோம் அப்படின்னாங்க படுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஆடவாடலா அங்க அங்க பாருங்க ஆடவாடலா இருக்குங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து இது வந்து தலையில வந்து அப்படியே ஈ ஓட்டிக்குங்க, அந்த சைடு இந்த சைடு ஓட்டிக்குங்க. அதனால எல்லா கால்நடை வச்சிருக்கிறவங்களும் பாருங்க இந்த கேப் விட்டு கட்டுங்க, சரிங்களா? ஆஹ் இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலிங்க kannukutty வந்து சாயந்தர நேரம் இப்படிதான் வந்து கட்டுத்தரை கொண்டு வந்து சேர்த்துவோமுங்க. ஆஹ் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த மாதிரி ஆஹ் விவசாயம் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நீங்க ஃபியூச்சர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய pollachi vivasaayi சேனலை வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றிங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.